Very good. In that 1 hour 15 minutes, how much time you are in no mind state? நாம் இப்போ ஒன்னே கால அவர் வந்து தியானத்தில் உட்கார்ந்து இருக்கோம் இந்த ஒன்னே கால அவர்ல எத்தனை நிமிடங்கள் நாம எண்ணங்கள் இல்லாத நிலையில இருந்தோம் குட் எந்த ஒரு ஒன்ஸ் த்ரீ அவர் பண்ணும் போது சில நொடிகள் தான் நம்மளால வந்து எண்ணங்கள் இல்லாத மனமில்லாத ஒரு நிலைக்கு போக முடியறது அதுதான் சாத்தியம் நம்ம வந்து அதுக்கு மேல சாத்தியம் இல்லை யாராலையும் சா சாத்தியப்படாதது அது அந்த அந்த அளவுக்கு இது வந்து ஒரு தெய்வீக தன்மைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அதுக்காக அந்த சில நொடிகளுக்காக நாம தொடர்ந்து வந்து இந்த பயிற்சி செய்யணும் ஸோ எங்க இருந்தாலும் சரி நமக்காக நாம வந்து இந்த தியான பயிற்சி என்றது செய்யணும் எங்கே இருக்கிறோம் என்ன அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது நாம் இந்த மாதிரி இடங்களில் பண்ணலாம் இல்லை நாம் நம்ம ஒர்க் பண்ணுற பிளேசஸில் பண்ணலாம் அதுக்கப்புறமா நம்ம டிராவல் பண்ணும்போது பிளெயின்லேயோ கார்லையோ ட்ரெயின்லேயோ எங்கே நம்ம பயிற்சி பயணம் பண்ணும்போது செய்யலாம் இந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் சரி எப்போ நமக்கு டைம் கிடைச்சாலும் நம்ம நேரத்தை வீணாக்காமல் வீணாக நம்ம ஃபோன்ஸு வந்து பார்த்து நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த தியானத்துக்கு பயிற்சி என்றதை செய்யணும் நாம எவ்வளவு நேரம் நம்ம கொடுப்போமோ அதுல சில நொடிகள் நம்ம அந்த நிலையிலயே நம்மளால இருக்க முடியாது அதனால இது வந்து எல்லாருமே செய்யணும் யாரோ வந்து ஏதோ சொல்லுவாங்க அவங்க கிட்ட இருந்து நமக்கு என்ன என்னமோ ஞானம் கிடைச்சிட போகுது அப்படின்னு யாரு மேலயும் சார்ந்தாமே நம்மக்குள்ளே நாம கத்துக்கிறதுக்கு ஞானம் பெறதுக்கு நாம முயற்சி பண்ணணும் யார் மேலேயும் சார்ந்து வாழ தேவையில்லை எல்லா கேள்விகளுக்கு பதிலும் சரி எல்லா விஷயங்களுமே நம்மக்குள்ளே நாம தெரிஞ்சிக்கலாம் அதனால நாம இந்த பயிற்சி செய்யணும் சோ அது நாம யார் மேலேயும் சார்ந்து இருக்க தேவையில்லைன்னு சொல்றோம் திங்ஸ் so shaka haram everybody follows and so some people will not but later on they will also follow but meditation anapanasati everybody has, can do it because everybody have some time five minutes ten minutes one hour at home or anywhere so that you can follow so with that help only you'll get lot of things lot of knowledge lot of evolution in your soul level it is not that you are uh, watching something and you are getting a lot of information. That information is not yours. That is not yours. You have to make your own information, that is, your own experiences. With that, you can learn more strongly. That's what I, I feel that is authentic experiences. Don't depend on others, <coughs> you depend on yourself. That is more important everybody is the, nowadays thinking uh, somebody will come and take the classes, somebody will uh, uh, may, uh, make you do meditation, no you have to do it, you have to get knowledge, everybody is sharing their own way, but what you want from that, you have to understand what you want from that, you have to take the little, little, I mean some words, not all the uh, things, all the information, what all they are giving, that is not for you. May not be for you. So, mind it, and little you take, and more you give. That is what meditation means. Everybody is telling their own way. But what you want, we don't know. So, you know what you want. So, understand that and do it. Understood? Yes. Do meditation. That's it. That is the final words of me. I don't give all the lectures like that, hours together. Small. <laughs> Small, just I'll give, and you have to understand that. Get your own information, get your own knowledge, get your own evolution. Activate your soul level. Understand yourself. Go into yourself. That is what meditation does. பத்னஜி நமக்கு எல்லாமே கொடுத்திருக்காங்க அண்ண பனசதி தியானம் சைவ உணவு அண்ட் ஆன்மீக அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஆற்றல் அப்படின்னு எல்லா விஷயங்களும் கொடுத்திருக்காங்க எல்லாராலையும் சைவ உணவு என்றது உடனடியாக ஆஹ் ஃபாலோ பண்ண முடியலனாலும் மெதுவாக அவங்களுக்கே புரியும் மாறிடுவாங்க ஆனாலும் தியான பயிற்சி என்றது எல்லாராலையுமே செய்ய முடியும் பயிற்சி என்றது எல்லாராலுமே தொடங்க முடியும் ஸோ எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ நமக்கு ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு மணி நேரம் எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ நாம வந்து இந்த பயிற்சி செய்வதற்கு முக்கியத்துவத்தை கொடுத்து நாம பயிற்சி செய்யணும் சோ இதுல இருந்து தான் நம்ம ஆன்ம வளர்ச்சி என்றது நடக்கும் ஸோ ஆன்ம வளர்ச்சி என்றது நமக்கு நமக்கு எல்லார்கிட்டேருந்து எல்லாரோட ஸ்பீச்சஸ்ல இருந்து கிடைக்கிற ஞானமோ இல்லையே நமக்கு ஏதோ தெரியறது என்றதை விட நமக்கு உள்ளுக்குள்ள ஆன்ம வளர்ச்சி என்றது நடக்கணும் ஸோ ஆன்மா வந்து விரிவை அடையும் அதனால தியான பயிற்சி என்றது செய்யணும் சோ யாரோ வருவாங்க ஏதோ பேசுவாங்கன்னா அவங்க அவங்களோட அனுபவத்தை கொண்டு அவங்க பேசுவாங்க அது அவங்களுக்கு தேவையான ஞானம் அவங்களோட ஞானம் அதுவே உங்களுக்கு பொருமா அப்படின்றது தெரியாது எல்லாருக்குமே எல்லாத்துமே பொருத்தமா இருக்காது சோ நான் ஒண்ணு சொல்றேன் நான் என்னோட அனுபவத்தினால நான் சொல்றேன் பவீனி மேடம் சொன்ன அவங்களோட அனுபவத்தினால சொல்லுவாங்க அதனால ஒவ்வொருத்தரும் என்னடா வித்தியாசமா சொல்றாங்களே அப்படின்னு நீங்க நினச்சுக்க வேண்டாம் உங்களுக்கு என்ன வேணும்னு எங்களுக்கு தெரியாது சோ எங்களுக்கு வந்த அனுபவ ஞானத்தை தான் நாங்க உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம் சோ உங்களுக்கு என்ன வேணும்ன்றது உங்களுக்கு தான் தெரியணும் அதனால நீங்க பயிற்சி செஞ்சு உங்களுக்குள்ள இருக்கிற ஞானத்தை வந்து நீங்க வெளியே கொண்டு வரணும் சோ அதுதான் வந்து ஆஹ் உண்மையான ஞானம் அப்படின்னு சொல்றது வெளியில இருந்து கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அது கரெக்டா இருக்கு இருக்கலாம் இருக்காம கூட இருக்கலாம் அதனால நிறைய எடுத்துக்காதீங்க எவ்வளவு தேவையோ மத்தவங்க கிட்ட இருந்து அவ்வளவு எடுத்துக்கோங்க தேவையானது மட்டும் எடுத்துக்கோங்க மத்தது உங்களுக்குள்ளே நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க கேதர் பண்ணுங்க நிறைய ஞானம் உங்களுக்குள்ள இருந்தே நீங்க எல்லார்கிட்டையும் கேளுங்க ஆனா எல்லாமே நாம ஒவ்வொன்னு அவங்க சொல்றது கரெக்ட் அவங்க சொல்றது கரெக்ட் அப்படின்னு நம்ம தீர்மானிக்க வேண்டாம் எவ்வளவு நமக்கு தேவையோ அவ்வளவு நம்ம கொஞ்சமா வெளியில இருந்து எடுத்துக்கிட்டு நிறைய நமக்குள்ள இருந்து நாம எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அதுதான் மேடம் சொல்றாங்க ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சோ நம்ம பெரிய பெரிய லெக்சர்ஸ் மேடம் கொடுக்க மாட்டாங்க ஆனா எந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் ரொம்ப அத்தன்டிக்கா அவங்க மனசுக்குள்ள என்ன ஞானம் நம்ம நம்ம தேவை எப்படி என்னன்றது அவங்க சுருக்கமா சொன்னாலும் ரொம்ப பவர்ஃபுல்லா சொல்லுவாங்க சோ அந்த வேர்டை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்கணும் என்ன எடுத்துட்டு அப்படின்னு நாம யோசிச்சு அது மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும் தேங்க்யூ வெரி மச் மேடம்